Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுல டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு தினசரி மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி நமது rasi palangal வருவதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் போதுமானதுங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் தை மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதியை 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 12ஆம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 3ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும், 4ல சூரியன் மற்றும் புதன் ஆகிய 2 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் ஒரு சாதனை படைக்கக்கூடிய சாதனையாளர்களாக மாறக்கூடிய நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இன்னைக்கு வேலைகளை பற்றி ஏற்படுங்க. நீங்கள் எந்த வேலைகளை செய்கிறீங்களோ அந்த காரியங்களை பற்றிய நல்ல ஒரு ஆழமான அறிவு, நல்ல ஒரு புரிதல், எதை எப்படி செஞ்சால் சீக்கிரமாக முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து சிறப்பாக புரிந்து கொள்வீங்க. அதனால மற்றவங்களிலிருந்து நீங்கள் ஒருபடி முன்னாடி போக முடியும். உங்களால் முன்னேற்றம் அதிகமாக பெற முடியும். உங்களால் சாதனையும் படைக்க முடியுங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மனசுல ஆடம்பரமான பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு புதிதாக உதயமாகும். அல்லது ஏற்கனவே ஆடம்பரமாக சில பொருட்களை வாங்கணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சொந்த பந்தங்கள், உறவினர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, உறவினர்களுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க கரெக்டாக புரிஞ்சு வச்சிருப்பீங்க. பின் பாயிண்ட்ல எல்லாத்தையும் புரிஞ்சு வைத்து கொண்டு உங்களது உறவினர்கள் மூலமாக நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய புரிதல் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. திடீர்னு சில செலவுகள் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் கையிருப்பு உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால நிதி நெருக்கடி ஏற்படாத வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இப்போ உங்களுக்கு கணிசமான லாபமும் தொழில் ரீதியாக வந்து சேருங்க. பணம் வந்து உடனடியாக வசூலாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. இருந்தாலும் செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதா ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் அதிகரித்தாலும் நிதி நெருக்கடி ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதனால நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நிதி நெருக்கடி இல்லாமல் இருந்தால் தான் நிம்மதி வருங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போது வியாபாரத்தை தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கு பர்ஃபெக்டான டைம்ங்க. ஸோ இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வியாபாரத்தை வந்து புதிய கிளை ஆரம்பிக்கிறது போன்ற வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க. வியாபார ரீதியாக புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது உங்கள் பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல் போன்ற வேலைகளை இப்போ நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்கிறதுனால அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல உயர்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கிறதுக்காக நீங்கள் நீண்ட தூரம் வாக்கிங் போகிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில நல்ல ஆலோசனைகள் உங்கள் குடும்ப பெரியவரிடமிருந்து கிடைக்குங்க. குறிப்பாக உங்கள் தந்தை மூலமாக உங்களுக்கு தேவையான சிறந்த ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உணர்வு ரீதியாக உங்கள் காதலரை வந்து பயமுறுத்தக்கூடாதுங்க, அல்லது பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக உங்கள் காதலரை வந்து தவறான வழியில பயன்படுத்தக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக காதல் வாழ்க்கையில பிளாக்மெயில் செய்யறதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீ இதை செய்யல, நான் இதை செய்ய மாட்டேன் பாரு அப்படின்னு ரிவெஞ்ச் எல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் காதல் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒத்து வராது. எந்த காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, எந்த சூழலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு காதல் வாழ்க்கையில அந்த மாதிரி பழி வாங்கக்கூடிய பிளாக்மெயில் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஒத்தே வராதுங்க. அதனால அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமா நீங்க நிறைய காரியங்களை செய்ய முடியும். அதனால உங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. சுவாரஸ்யமான ஒரு நபராக நீங்க இன்னைக்கு காணப்படுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தனிமையில நேரத்தை சுலபமாக செலவிட முடியாதுங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். தனிமையில நேரத்தை செலவிடணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் மிகச்சிறந்த ஒரு நபரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் சுவாரஸ்யம் உங்களுக்கு கூடுங்க. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது திருமண வாழ்க்கையானது உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்கள் உறவினர்கள் மூலமாக திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக சிறப்பான உறவுகளை நீங்கள் வந்து பராமரிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் மற்றவங்க வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்காம உறவினர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்காக கொஞ்சம் ரெடியாக இருந்துக்கோங்க. இன்றைய தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியும். பாதியில் நின்று போன வேலையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல தகவலும் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஆதரவு இன்னைக்கு பெருகுங்க நண்பர்களே. எதிர்பாராத வகையில் பண வரவுகளும் வந்து சேரும். சிறப்பான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு திடீர்னு சில செலவுகள் செய்யறதுனால கையில் இருக்கக்கூடிய பணம் வந்து குறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆனால் மனதளவில் புதிய விதமான ஐடியாக்கள், புதிய விதமான அப்ரோச் எல்லாம் இன்னைக்கு நிறைய ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமான ஒரு நாள். புதிய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை தேடி வந்தவர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால உங்களை நம்பி வந்தவர்கள் எல்லாருமே சிறப்பாக பயன்பெறுவாங்க. உங்க சொந்த பந்தங்களை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். அதனால சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதனால உங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களால் இப்போது கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியுங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.